சின்னமாக ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருங்க பாருங்க.
ஒன்று எடுத்தாச்சு, இன்னொன்று எடுத்தாச்சு, அது பிரிண்ட் போயிட்டுருக்கு.
ஆமாம், நடந்துட்டு இருக்கேன். குளிச்சுட்டு என்னோட பர்த்டே ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டேன்.
பர்த்டே ட்ரெஸ் இதுதான்.
ஆமாம், நான் வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும்னு சொல்லிட்டு கண்ணாடி தான் எடுத்துகிட்டே வந்துட்டேன்.
பர்த்டே பேபி ரெடி ஆயிட்டாங்க.
இங்கே கல்யாண சாப்பாடு மாதிரியே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டோக்கன் அதான் சொல்லியிருந்தாங்க. என்ன ஒன்று நம்பர் இருந்தாது
உனக்கு அடுத்த நம்பர் என் நம்பர் தான்.
5115.
5116.
Hi Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்பிருக்கோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட பர்த்டே செலிப்ரேஷனை பண்ணுறதுக்காக கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். என்னடா இது பிறந்த நாளுக்கு முன்னாடியே கிளம்புறீங்கன்னா அப்போ லாங்காக தானே இருக்கும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோன்னா திருச்செந்தூர் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோமே.
ஆமாம்
ரொம்ப நாள் ஆசை.
ஆமாம்.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் திருச்செந்தூர் போகணும்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நினைப்போம் ஃபேமிலியோட போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைம் நினைப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டேன்றதுனால அங்கே போய் செலிப்ரேட் பண்ணலாம், அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு எப்பவுமே யூஸ்வலாக கோயிலுக்கு போவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். போகலாமா?
போகலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் ரெடி ஆகிட்டோம். துணி எல்லாமே பேக் பண்ணி, சாப்பாடு எல்லாமே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு.
ஆமாம், யார் யார் போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் மனுவும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இவ்வளோ லாங், ரொம்ப லாங் தனியாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ முருகர் நாங்கள் நல்லா வேண்டிட்டு தான் போகிறேன். என்னை எப்படி கூப்பிட்டு போகிறேன் அதே மாதிரி கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுரு முருகா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போகலாமா?
போகலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போவாங்க வீடியோ பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன் தான் உட்காந்துட்டு இருக்கோம். ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு?
6:30 மணிக்கு இங்கே.
இங்கே வந்து 6:30 மணிக்கா. விடிய காலை எப்போ ரீச் ஆகும்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறோம். நாங்கள் விழுப்புரத்துலேருந்து போகிறோம் இல்லையா? ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், யாராவது விழுப்புரத்துலேருந்து நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக.
நான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரு மனசாகவே இருந்து லைட்டாக பயமாகவும் இருந்தது. ஏன்னா நாங்கள் தனியாக போகிறோம் இல்லையா, அதனால். ஸோ இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. சாமி கும்பிட்டுட்டு எப்படியோ பார்த்துக்கலாம், எனக்கு நீ துணையாக இருக்க, உனக்கு நான் துணையாக இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சரி போயிட்டு பத்திரமா வரணும். ஓகே.
சரி போகலாம். ட்ரெயின் வர டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்துடும்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கடலுக்கு தான் வந்து வந்திருக்கோமே குளிக்கலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கடலில் குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையே.
ஆமாம்.
ஸ்ட்ரைட்டாக கடலுக்கே வந்துட்டோம்.
ஸோ மூஞ்சி பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு தூக்கம் இல்லாமல் வந்திருப்போம்னு சொல்லிட்டு. நைட் ட்ராவலாக எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இது. அதாவது நைட் ஆரம்பித்து விடிய விடிய ட்ராவல் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு.
மொத்தம் 11 மணி நேரம் ட்ராவல்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், விடிய காலைல தான் கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு. தூங்குற மாதிரி கொஞ்சம் இடம் கிடைச்ச மாதிரி இருந்தது. காலைல தான் கொஞ்சம் தூங்கணுமே. போகலாமா?
போயிட்டு குளிக்கலாம் வாங்க.
குளிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருக்கும். அப்படியே போய் முருகரை பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து குளிச்சுட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மொத மொத வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கடலில் குளிக்கிறது அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. காலையில கடலில் குளிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாழி கிணறுல குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான கியூ பின்னாடி நிற்கிறது தெரியுதா?
பின்னாடி தெரியுது பாருங்க, அந்த கியூ ஃபுல்லாக நாழி கிணறுக்கு நிற்கிறது தான்.
ஆமாம். ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த கியூவில் போய் நின்று குளிச்சுட்டு வர போகிறோம். போலாமா?
போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பீச்சிலே குளிச்சாச்சு.
நாங்கள் டூர் வந்தோம் இல்லையா, அப்போல்லாம் கூட எனக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்தோம், அங்கேருந்து பார்த்துக்கிட்டே வந்து அப்புறம் கடலில் குளிச்சுட்டு இப்போ அங்கே போகிறோம்.
டூர் வந்தோன்னா வந்த உடனே கிளம்பிடுவாங்க சாமி பார்த்துட்டு.
ஆமாம்
நம்ம தனியாக வந்ததுனால இன்னைக்கு ஃபுல்லாக கூட இங்கேயே என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே தான். சரி பார்க்கலாம்.
சரி, அடுத்தது நாழி கிணத்துல போய் குளிச்சுட்டு அடுத்தது பார்க்கலாம்.
சரி போகலாமாங்க?
என்ன Saranya, மேக்கப் வேலை நடந்துட்டு இருக்கு போல.
மேக்கப் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. குளிச்சுட்டு என்னோட பர்த்டே ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன்.
பர்த்டே ட்ரெஸ் இதுதான்.
ஆமாம், நான் வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும்னு சொல்லிட்டு கண்ணாடிலாம் எடுத்துகிட்டே வந்துட்டேன்.
பர்த்டே பேபி ரெடி ஆயிட்டாங்க.
இங்கே ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஒரு குளிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் இங்கேருந்து கொஞ்சம் இங்கே லாங் போய் தான் நடந்து போய் தான் குளிச்சுட்டு தான் வந்தோமே.
இல்லை இப்போ எல்லாமே இப்போ ரெடி பண்ணுறாங்க. இப்போ கும்பாபிஷேகம் இப்போ தான் நடந்தது கோயிலில்.
ஆமாம்
இப்போ தான் பக்கத்தில் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ரெடி ஆகிடும். நம்ம இடைய போய் தான் குளிச்சுட்டு வந்தோம் அங்கே ப்ரைவேட்டில்.
ஆமாம், மேக்கப் இப்போ தான் பண்ணிட்டு இருக்கேன். அரைகுறை மேக்கப் கூட வீடியோ எடுக்கிறது இல்லையா நீ?
அப்புறம் எடுக்கணும்ல ஸ்டார்டிங்ல இருந்தே. நீ ரெடி ஆகிட்டேன்னு காட்டணும்ல.
ஆமாம், ரெடி ஆகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருக்குது, நேரம் போகிறதே தெரியல. நம்ம ரெடி ஆகிட்டு மேக்கப்லாம் போட்டு அவுட்ஃபிட் வந்து எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறோம்.
சரி, ஃபுல் அவுட்ஃபிட் பார்க்கலாம் ரெண்டு பேரோடதும்.
ஆமாம், ஓகே.
சரி ரெடி ஆகுங்க. அவுட்ஃபிட்டா பாருங்க, சூப்பராக இருக்குது.
அதோட நினைவு சின்னமாக ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருங்க பாருங்க.
ஒன்று எடுத்தாச்சு, இன்னொன்று எடுத்தாச்சு. அது பிரிண்ட்டு போயிட்டுருக்கு.
ஆமாம்,
காட்டுங்க சரியா. பாருங்க, கிளார் அடிக்குது, உள்ளே போனால் தெரியும்.
ஸோ எல்லாருமே அங்கே நிறைய பேர் நான் வரும்போதுலேயே நினச்சிட்டு தான் இருந்தேன், இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டேட்டோட வருது பாருங்க, அதான் ஹைலைட்டாங்க.
இன்னைக்கு டேட்டோட வந்துச்சு. Saranya வோட பர்த்டே டேட்.
ஞாபகமாக இருக்குல்ல அதனால.
ம்
சரி வாங்க அதையும் பார்க்கலாம்.
ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அன்னதானம் போகிற இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ க்யூவில் ரொம்ப நேரமாக நின்று இருந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்துருக்கோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
ஸ்டார்ட் பண்ணல, இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
என்னென்ன சாப்பாடு தெரியல, நிறைய பேர் சாப்பாடு. நான் என்னோட டோக்கன் நம்பர் என்ன தெரியுமா? 5115.
ம்.
இன்னும் நிறைய பேர்.
நமக்கு முன்னாடி 5000 பேர் சாப்பிட்ருக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினச்சேன்னா, சரி காசு எப்பயுமே சரி காசு இல்லாமல் செய்கிறாங்க அப்படின்னா கடமைக்கு தான் செஞ்சு போடுவாங்கன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. எத்தனை மணி எத்தனை மணி இங்கே நடக்கும்
காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும்.
பாருங்க அன்னதானம். நான் என்னோட
சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல், பாயாசம்.
ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கல்யாண சாப்பாடு மாதிரியே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டோக்கன் அதான் நான் சொல்லியிருந்தேன் அங்கே என்ன ஒன்று நம்பர் இருந்தாது
உனக்கு அடுத்த நம்பர் என் நம்பர் தான். அது அது 5116.
5115. 16 எனக்கு 15.
ம்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு அப்புறமும் நிறைய பேர் நைட்டு 8 மணி வரைக்கும் போடுவாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 10,000க்கு மேலே, ஆமாம் 10,000 பேருக்கு மேலே சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
இன்னமும் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு.
ஸோ காலையில் நாங்கள் வந்து நைட்டு எடுத்துகிட்டு வந்து சப்பாத்தி சாப்பிட்டோம். மதியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலில் தான் வந்து சாப்பிட்டோமே. நைட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போய் தான் பார்க்கணும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், நைட்டு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு.
இந்த டே எப்படி போச்சு?
இன்னும் நாங்கள் கோயிலில் அந்த பீச் வீட்டில் தான் உக்காண்ட்ருக்குமே. ஆப்போசிட்லேயே கடற்கரை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஜாலியாக காற்று வாங்கிட்டு உக்காண்ட்ருக்கோம். டைம் ஆகிறது கூட பார்க்காம. இதுக்கப்புறம் தான் போயிட்டு கடத்தெரு அப்படியே பார்த்துட்டு ஸ்டேஷன் போயிடலாம்.
போகலாமா?
ம், போகலாம்.
சரி வாங்க. இந்த டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடந்தது, அப்போ வந்து போட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போயே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், அதெல்லாம் பூவால் போட்ட டிசைனு. பூ காஞ்சி போயும் சூப்பராக இருக்குது.
காஞ்சி போனாக்கா சூப்பராக இருக்கு.
அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும்.
சரி, எனக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போமா?
ம், சரி கிளம்பலாம். அப்படியே போயிட்டு கடத்தெரு பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் என்னோடய பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, எப்பயுமே அம்மா வீட்டில் தானே செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் வந்து நாங்கள் லாங்காக போனோம் இல்லையா, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் எங்கேயுமே.
அந்த ஒரு நாள் அங்கேயே சரியாக போச்சு.
ஆமாம்,
முன்னாடி ஒரு நாள் நைட்டு கிளம்பணும், ஆமாம், இன்னைக்கு.
காலையில் ரீச் ஆனோம். அன்னைக்கு நைட்டு கிளம்பணும். இன்றைக்கி காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரீச் ஆனோம்.
ஆமாம்
ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து யாராவது விழுப்புரத்துலேருந்து திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா இப்படி தான் ட்ரெயினில் போகணுன்னா இப்படி போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு அப்புறம் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தார், பட்ஜெட் எவ்வளோ ஆகும், எதில் போனால் எந்த நேரத்தில் போகிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு இதுவே கிடைக்கல. சரி நம்மளே போயிட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க, ஸோ இப்படி போ அப்படி போன்னு சொல்லிட்டு. ஸோ அதன் பிரகாரம் போனதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி போனேன்றதை உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு விழுப்புரத்துலேருந்து யாராவது திருச்செந்தூர் போகிறீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து சாப்பாடெலாம் செஞ்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சோமே. காலையில் நாங்கள் வந்து நான் காலையில் தான் அது சாப்பிடணும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. சப்பாத்தி தான் நான் காலையில் நல்லா தான் இருந்துச்சுன்றது நாங்கள் காலையில சாப்பிட்டுட்டோம். ஸோ ஒரு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அப்புறம் சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6:30க்கு கிளம்பணும் ட்ரெயின் அங்கே.
ஆமாம், 6:30 மணிக்கு அங்கே ட்ரெயின்.
ஆமாம், டிக்கெட் எடுத்துகிட்டு 6:30க்கெலாம் வந்து 6:30க்கே 6 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம்.
முன்னாடியே போயிட்டு டிக்கெட் எடுத்து வச்சுக்கணும்.
ஸோ டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு 6:30 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்துச்சு. வந்து கொஞ்ச நேரம் நின்றுது. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சீட்லாம் வந்து பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு அன்னைக்கு நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம்.
ஆமாம், மொத்தம் 11 மணி நேரம் ட்ராவல் மட்டும்.
ஆமாம், அன்றைக்கி ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி விடிய காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரே ரீச் ஆனோமே. அது வந்து அந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வருதோம்னா
ஆமாம், சென்னையிலேருந்து வருது. சென்னை டு திருச்செந்தூர் லாஸ்ட்டு இது ஸ்டாப் அது.
திருச்செந்தூர் வரைக்கும் வரும் அந்த ட்ரெயின். திருச்செந்தூர் தான் லாஸ்ட்டு. ஸோ திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம். அங்கேருந்து போயிட்டு பஸ் பிடிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போய் உள்ளே நடந்தே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதே நைட்டு அன்னைக்கு வந்துட்டோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு 8:30 மணிக்கு திருச்செந்தூர்லேருந்து ட்ரெயின் எடுப்பாங்க.
ஆமாம், திருச்செந்தூர் டு சென்னை வரைக்கும் ட்ரெயின் அதே ட்ரெயின் தான்.
ஆமாம், சென்னைக்கு வரும்.
திருச்செந்தூர்லேருந்து சென்னைக்கு வரும். அது வந்து நைட்டு 8:30க்கு எடுப்பாங்க அங்கே.
ஆமாம், இது வந்து இங்கே விழுப்புரத்துலேருந்து போனால் 6:30க்கு, அங்கே திருச்செந்தூர்லேருந்து நம்ம திரும்ப விழுப்புரம் வரணும்னா 8:30க்கு. ஸோ 8:30க்கு ட்ரெயின் எடுத்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம். பட் நாங்கள் போகும்போது எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னென்னா சரியான கூட்டம், நடக்க முடியல, உட்கார முடியல. எத்தனை ஒரு 10 மணி நேரம் 11 மணி நேரம் எப்படி அந்த சீட்லேயே உட்கார முடியும்? எழுந்து நின்னா உட்காந்தா படுக்கிறதுக்கு ஒன்றுமே வசதி இல்லை. அப்படியே
ட்ராவல் தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. மற்றபடி கோயிலுக்கு போயிட்டு அங்கெல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் திருச்செந்தூர்லேயே ஏறினோமா ட்ரெயினை, திருச்செந்தூர்லேருந்து எடுத்தாங்களா, அங்கே கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக இருந்ததா. ஸோ எங்களுக்கு தேவையான ஜன்னல் சீட்டும் எங்கேயோ போய் பிடிச்சிக்கிட்டோம். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜன்னலே சாஞ்சிக்கின்னு இவர் மேலே சாஞ்சி எப்படியோ தூங்கின்னு வந்துட்டோம். கீழே இறங்கி படுத்துக்கின்னு
ரிட்டன் வந்து 8:30 மணிக்கு அங்கே ட்ரெயின் எடுத்து காலையிலே 7:30 மணிக்கு இட்டுன்னு வந்து கரெக்டாக இறக்கி விட்டாங்க.
கரெக்டாக விழுப்புரத்தில் இறக்கிட்டோம். சரி, அங்கே வந்து திருச்செந்தூரில் 8:30 ட்ரெயின் எடுத்து விடிய காலையில் 7:15க்கு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது ரயில்வே ஸ்டேஷன் தான் வண்டி பார்க் பண்ணியிருந்தோம். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டீ குடிச்சிட்டு இப்படி தான் போச்சு. ஆனால் ரொம்ப ஜாலியாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணியிருந்தோம். இதே டூரில் போனோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், போனால் சாமி பரபரப்புன்னு போனோம், சாமி கும்பிட்டு ஓடி அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் அங்கே இருந்ததுனால நல்லா சுற்றி பார்த்தோம். கோயில் உள்ளேயும் சுற்றி பார்த்தோம், வெளியில் வந்து அந்த கோபுரத்தெல்லாம் போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் கடைக்கிட்டே வந்து உட்காந்து பேசணும். 2-3 வாட்டி அதே இடத்த நடந்து நடந்து வந்தோம்.
ஆமாம், அந்த கோபுரம் பக்கத்தில் அங்கே யானை இருக்குல்ல, தெய்வானை, அங்கேயே ரொம்ப நேரம் நாங்கள் அது கூட பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம்.
அது மட்டும் இல்லாமல் நான் குளிக்கிறதுக்கு வந்து சொல்லியிருந்தேன், குளிக்கிறதுக்கு தான் கஷ்டமாக இருந்து சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, கட்டிட்டு இருக்கு. இப்போ தானே கும்பாபிஷேகம் பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் தூரம் போய் குளிச்சுட்டு வர மாதிரி.
ஒர்க்கு அதனால தான் நம்ம நாழிக்கிணறு போனோம்ல, அது கூட எப்படி அந்த தண்ணியை ஸ்டோர் பண்ணி டேங்க்கில் வச்சு தான் நமக்கு கொடுத்தாங்களே.
ஆமாம்,
அந்த அந்த இடத்துலலாம் வேலை நடந்துகிட்ருக்கு நாழிக்கிணறுலாம்.
நாழிக்கிணறு குளிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நாங்கள் போய் இது ஒரு ரூமில் போய் குளிச்சுட்டு வந்தோம். ஸோ அப்படியே குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க அங்கே எல்லாமே.
ட்ரெஸ் பண்ணிட்டு வந்த உடனே ஃபோட்டோ ஷூட் தான்.
எனக்கு உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ எடுத்தே ஆகணும் திருச்செந்தூர் போனால் என்னோடய பர்த்டே அன்னைக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ஃபோட்டோ நிறைய பேர் இருந்தாங்க ஃபோட்டோ எடுக்கிறவங்க. ஸோ அவங்ககிட்ட ஒருத்தவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துட்டோம். 2 ஃபோட்டோ எடுத்தோம், ஒன்று மட்டும் காமிச்சது, ஒன்று காட்டல இல்லையா? 2 ஃபோட்டோ இங்கே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் காமிச்சது அது இந்த ஃபோட்டோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
கருணை கடலே கந்தா போற்றின்னு சொல்லிட்டு போர்டுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தோம்.
இந்த பேக்ரவுண்டில் ஒன்று, நெக்ஸ்ட்டு வந்து கோபுரம், கோயில் கோபுரம் பேக்ரவுண்டு.
அடுத்து வந்து கோபுரம் பேக்ரவுண்ட் ஒன்று. அங்கே முன்னாடி பெரிய வேலூர் இருக்குல்ல, அங்கே எடுக்கலை, அங்கே யாருமே இல்லை, எல்லாமே இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நேரில் பார்க்கறதுக்கு இன்னும் நல்லாவே இருந்துச்சு. இந்த பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போச்சு. ஆனால் காயறதுக்கு முன்னாடி எவ்வளோ சூப்பராக இருந்தது, காஞ்சதுக்கு அப்புறமா எவ்வளோ அழகாக யூனிக்காக அந்த பேர்லாம் தெரியுது பாருங்க.
ம். அந்த கருணை கடலே கந்தா போற்றின்றது கிளியராக தெரியுது. சூப்பராக இருக்கு.
இது 2 ஃபோட்டோவும் ஃப்ரேம் பண்ணி வச்சிடணும், ஓகேவா?
ம், சரி, ஓகே.
ஸோ அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து போச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் டுடே is my birthday சொல்லிட்டு நான் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டுக்கும் சரி, நான் ரீசெண்டாக போட்ட வீடியோஸ் கமெண்ட்ஸ்லேயும் சரி, எனக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அட்வான்ஸாக கூட அதுக்கு முன்னாடியே நானும் என்னோடய பர்த்டேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த விஷ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் உங்களுக்கு விஷ் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. வருஷம் வருஷம் பர்த்டேவுமே அப்படி தான், நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் எனக்கு அவ்வளோ பேர் அவ்வளோ விஷ் பண்ணுவீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் ஒன்று வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்னென்னா மனோட பர்த்டே உங்கள் பர்த்டே ஒரே டேட்டில் வருதா சொல்லிட்டு தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா என்னோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா 14/7, மனோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா 17/7. ஏன்னா அவருக்கு எனக்கு ஒரு நடுவில் 2 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saranya Manoraj YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.
ம்.